சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்க நாமயோகம் மற்றும் கரணம் ராசி பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. சஷ்டி திதி மூணு முப்பத்தி மூணு பகல் வரை, பின் சப்தமி திதி. பூரம் நட்சத்திரம் பத்து நாற்பது காலை வரை, பின் உத்திரம் நட்சத்திரம். சௌபாக்கியம் நாமயோகம் ஐம்பத்தாறு இருபது நாழிகை வரை, பின் சோபனம் நாமயோகம். வணிசை கரணம் இருபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு நாழிகை வரை, பின் பத்திரை கரணம். சித்த யோகம் பதினொன்று நாற்பத்தி ஒன்று நாழிகை வரை, பின் அமிர்த யோகம். சூலம் வடக்கு வடமேற்கு பனிரெண்டு நாழிகை. பரிகாரம் பால். ராகு காலம் மூணு பதினேழு முதல் நாலு நாற்பத்தி மூணு வரை. யமகண்டம் ஒன்பது முப்பத்தி மூணு முதல் பத்து ஐம்பத்தொம்போது வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் காலை பதினொன்று பதினஞ்சு முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை, முற்பகல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து முதல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிற்பகல் ஐந்து பதினைந்து முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. இன்று நாள் சுமார். இன்றைய நவக்கோள்களின் நிலை: மேசத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சுக்கிரன் புதன், தனுசுவில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாம யோக அதிபதி சுக்கிரனை இன்றைய கரண அதிபதி கேது பகவான் பார்க்கும் நிலை மற்றும் இன்றைய கரண அதிபதி சூரியனை இன்றைய அவயோக அதிபதி குரு பார்க்கும் நிலை. இந்த கிரக அமைவுகள் இன்றைய பஞ்சாங்க நாமயோகம் மற்றும் கரணம் ராசிகளின் பலனை தீர்மானிக்கின்றன. மேசத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகிரக ஓரைகள் புதன் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் கேது மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு முப்பத்தி நான்கு அறுபத்தி ஒன்று மற்றும் ஆறு பதினைந்து எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர் மற்றும் மகாலட்சுமி. மேசராசிக்கு தரும் பலன்கள்: குடும்பத்தில் பணச்சிக்கல் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தொழில் போட்டிகள் விலகி நற்பலன் ஏற்படும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கரண அதிபதி கேதுவின் பார்வை பெற்ற குரு பகவான் உங்கள் ராசிநாதனை பார்ப்பது, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் விலகி நற்பலன் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திர பலன்கள். ராசியில் இருக்கும் குரு பகவான் அதிக அலைச்சலை கொடுத்து உங்களுக்கு சோர்வை ஏற்படுத்துவார். தொலைதூர வேலைவாய்ப்பு கிட்டும். பரணி நட்சத்திர பலன்கள். உங்கள் சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது பணச்சிக்கல் விலகி நற்பலன் ஏற்படும். கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள்.
தந்தை மகன் உறவில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். குலதெய்வ வழிபாட்டின் மூலம் உங்கள் பண கஷ்டம் விலகி பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ரிஷபத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது ராசிநாதனே நாம யோகியாகி ஏழில் இருப்பதும் அதனை கரண அதிபதி கேது பார்வை செய்யும் நிலை. திருமண சுபகாரிய விஷய தடைகள் விலகும். புத்திர பாக்கியத்தில் தடை உள்ளோருக்கு அதற்காக எடுக்கும் மருத்துவம் பயனளிக்கும். கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். தெய்வ வழிபாடுகள் உங்களது பிரச்சனைகளை சரியாக்கும். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். வாகன யோகம் கிட்டும். உங்கள் பண சிக்கல் விலகி நற்பலன் ஏற்படும். தாயாரின் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிட்டும். சகோதரர்களுக்கிடையேயான மன வருத்தங்கள் விலகும். சொத்து வழி பிரச்சனைகள் சரியாகும். மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகோரைகள் குரு. அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு மற்றும் ராகு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று பனிரெண்டு எழுபத்தி ஐந்து நான்கு பதிமூன்று அறுபத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி மற்றும் துர்க்கை. மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். ராசிநாதன் புதனுடன் நாமயோகாதிபதி சுக்கிரன் சேர்க்கை மற்றும் கரண அதிபதி கேது பார்வை செய்யும் நிலை. உங்களது உத்தியோக இடங்களில் நற்பெயர் எடுப்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாகனம் வாங்கும் முயற்சியில் நற்பலன் ஏற்படும். மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வாழ்க்கை துணை வழி பிரச்சனைகள் சரியாகும். சொத்து வழி வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் கிட்டும். திருவாதிரை நட்சத்திர பலன்கள். அரசு உத்தியோக முயற்சிகளில் வெற்றி கிட்டும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். கடகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகோரைகள் சூரியன் மற்றும் புதன். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் சூரியன் மற்றும் கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று முப்பத்தி ஏழு அறுபத்தி நான்கு ஏழு எழுபது முப்பத்தி நான்கு அறுபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் விநாயகர்.
கடகராசிக்கு தரும் பலன்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் நற்பலன் ஏற்படும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாகும். புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். தொழில் துறையினருக்கு அபரிமிதமான தனலாபம் கிட்டும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். பூசம் நட்சத்திர பலன்கள். இடம் மாற்றம் மூலம் நன்மையான பலன்களை பெறலாம். வெளியூர் வெளிநாடு செல்வது நன்மை அளிக்கும். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். வியாபாரத்தில் இருந்த தடை தாமதம் விலகி நற்பலன் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகோரைகள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு பதினைந்து எழுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். புத்திரர்களின் உயர்கல்வியில் நற்பலன் ஏற்படும். புத்திர பாக்கிய தடை உள்ளவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். பணச்சிக்கல் விலகி நற்பலன் ஏற்படும். தெய்வ அருள் கிட்டும். மகம் நட்சத்திர பலன்கள். புத்திரர்களின் உத்தியோகத்தில் நற்பலன் ஏற்படும். பண கஷ்டம் விலகும். பூரம் நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து சம்பந்தமான வழிகளில் அனுகூலம் கிட்டும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். புத்திரர்களின் வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி நற்பலன் ஏற்படும். கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுப ஓரை சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு பதினைந்து எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். வியாபார முயற்சிகள் வெற்றியாகும். அழகு சாதன தொழில், ஆடை ஆபரண தொழில் துறையினர், ஹோட்டல், உணவுப் பொருள் தொழில் செய்வோர் நன்மையான பலன்களை அடைவார்கள். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். தெய்வ அருள் கிட்டும். உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். டிரான்ஸ்போர்ட் தொழில்துறையினருக்கு இன்று நல்ல நாளாக இருக்கும். எதிர்பார்த்த நன்மைகளை அடைவார்கள். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். அஸ்தம் நட்சத்திர பலன்கள். விரய செலவு இருக்கிறது. வீடு வாகன வழி செலவுகள் ஏற்படும். குடும்ப தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். சொத்து வழி பிரச்சனைகள் சரியாகும். வீடு வாகனம் வழியில் செலவுகள் ஏற்படும். துலாமை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகோரைகள் சூரியன், குரு, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் சூரியன் ஓரையில் ஒன்று பனிரெண்டு அறுபத்தி நான்கு எழுபத்தி மூன்று மற்றும் குரு ஓரையில் மூன்று பனிரெண்டு எழுபத்தி ஐந்து.
மற்றும் சுக்கிரன் ஓரையில் ஆறு பதினைந்து எழுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, மஞ்சள், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன், தட்சிணாமூர்த்தி மற்றும் மகாலட்சுமி. துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். வியாபாரம் தொழில்துறையில் எதிர்பார்த்த கூடுதல் தனலாபத்தை அடைவீர்கள். குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். தெய்வ வழிபாடுகளுக்கு செலவு செய்வீர்கள். அரசு முயற்சிகளில் அனுகூலம் கிட்டும். சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு முறை பயணங்களில் அனுகூலம் கிட்டும். சொத்து வாங்கும் முயற்சி பயனளிக்கும். சகோதர யோகம் கிட்டும். சகோதரரால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திர பலன்கள். உத்தியோக இடங்களில் நற்பெயர் எடுப்பீர்கள். விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் தீரும். விருச்சகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகோரை சுக்கிரன் மற்றும் புதன். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் சுக்கிரன் மற்றும் கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு பதினைந்து எழுபத்தி எட்டு மற்றும் ஏழு முப்பத்தி நான்கு அறுபத்தி ஒன்று எழுபது. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் விநாயகர். விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். திருமண சுபகாரிய சம்பந்தமான அனுகூலம் கிட்டும். எதிர்பார்த்த பண உதவி உண்டாகும். அரசு உத்தியோகத்தில் நற்பலன் அடைவீர்கள். சொத்து பிரச்சனை விலகி நற்பலன் ஏற்படும். விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது கடன் பாக்கிகள் அடைபடும். அனுசம் நட்சத்திர பலன்கள். போக்குவரத்தில் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திர பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உங்களது எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். தனசுவை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனசு ராசி அன்பர்களே, தனசு ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அதிபதிகளின் அமைவு குரு மற்றும் கேது. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று பனிரெண்டு எழுபத்தி ஐந்து மற்றும் ஏழு முப்பத்தி நான்கு அறுபத்தி ஒன்று எழுபது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி மற்றும் விநாயகர். தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். புத்திரர்களை எண்ணி வருத்தப்படும் நிலை உள்ளது. இருப்பினும் அவயோகாதிபதி குருவை கரணாதிபதி கேது பார்வை செய்யும் நிலையில் உங்களது புத்திரர்களின் பிரச்சனைகள் விலகி அவர்கள் உத்தியோகம் தொழிலில் மேன்மையான நிலையை அடைவார்கள். ராசியில் இருக்கும் கரணாதிபதி சூரியனை அவயோக அதிபதி குரு பார்வை செய்யும் நிலையில் உங்களது தந்தை வழி பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். பூர்வீகத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். தெய்வ அருள் கிட்டும். மூலம் நட்சத்திர பலன்கள்.
உங்களது பித்திருக்கள் முன்னோர்கள் ஆசி கிட்டும். குலதெய்வ வழிபாடு பயனளிக்கும். பூராடம் நட்சத்திர பலன்கள். உங்களது நட்சத்திர அதிபதி நாம யோகியாகி இன்று வருவது உங்களது பண பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். தெய்வ காரியங்களில் ஈடுபடுவது நன்மையை மேலும் அதிகரிக்கும். உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். நட்சத்திர அதிபதியே கரண அதிபதியாக இன்று வருவது அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உங்கள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். மகரத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு பதினைந்து எழுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. மகர ராசிக்கு தரும் பலன்கள். நாம யோகாதிபதி சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்று கரண அதிபதி கேதுவின் பார்வையை பெறும் நிலையில் உங்கள் திட்டங்களில் இருந்த தடை தாமதம் விலகி நற்பலன் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பணச்சிக்கல் விலகி நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். நட்சத்திர அதிபதி கரணாதிபதியாகி பனிரெண்டில் இருப்பது அரசு காரியங்களில் இருந்த தடை விலகும். தந்தை வழி பிரச்சனைகள் சரியாகும். திருவோணம் நட்சத்திர பலன்கள். நண்பர்கள் உறவினர்கள் வழி பிரச்சனைகள் சரியாகும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வெற்றி பெறும். அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். பூமி சொத்து வழி பிரச்சனைகள் சரியாகும். கும்பத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன் மற்றும் குரு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று முப்பத்தி ஏழு அறுபத்தி நான்கு மற்றும் மூன்று பனிரெண்டு எழுபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு சிவன் மற்றும் தட்சிணாமூர்த்தி. கும்பராசிக்கு தரும் பலன்கள். இன்றைய கரண அதிபதி சூரியன் பதினோராம் பாவத்தில் அவயோகி குரு பார்வை செய்யும் நிலை மற்றும் பத்தாம் பாவத்தில் இருக்கும் நாம யோகாதிபதி சுக்கிரனை கரண அதிபதி கேது பார்வை செய்யும் நிலையில் அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். நண்பர்கள் உறவினர்களுக்கு இடையில் இருந்த பணச்சிக்கல் விலகி நற்பலன் ஏற்படும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். டிராவல்ஸ் தொழில்துறையினர் எதிர்பார்த்த நன்மையான பலன்களை அடைவார்கள். சதயம் நட்சத்திர பலன்கள். இன்று குடும்பம் மற்றும் பொருளாதார விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது பண வரவில் இருந்த தடைகள் விலகும். குரு கேதுவை பார்க்கும் நிலையில் சரியாகும்.
மீனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இன்றைய நாமயோகம் மற்றும் கரணம் அடிப்படையில் அதிர்ஷ்டம் தரும் சுபகோள்கள் குரு மற்றும் சுக்கிரன் மற்றும் சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் குரு ஓரையில் மூன்று எழுபத்தி ஐந்து பனிரெண்டு மற்றும் சுக்கிரன் ஓரையில் ஆறு பதினைந்து எழுபத்தி எட்டு மற்றும் சூரியன் ஓரையில் ஒன்று முப்பத்தி ஏழு அறுபத்தி நான்கு. அதிர்ஷ்டம் தரும் நிறம் மஞ்சள், வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு குரு பகவான், மகாலட்சுமி மற்றும் சிவன். மீனராசிக்கு தரும் பலன்கள். கரண அதிபதி பத்தாம் பாவத்தில் அவயோகாதிபதி குரு பார்வை செய்யும் நிலையில் உங்கள் தொழில் ஸ்தாபனங்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கும் முயற்சியில் இருந்த தடை தாமதம் விலகும். உங்கள் தொழில் ஸ்தாபனங்களுக்கு தேவையான பணியாளர்கள் அமைவார்கள். உங்களது பணச்சிக்கல் விலகி நற்பலன் ஏற்படும். பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். குடும்பத்தில் இருந்த பண தட்டுப்பாடுகள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள். அலைச்சல் விரயம் உண்டு. ரேவதி நட்சத்திர பலன்கள். உங்களது நட்சத்திர அதிபதியுடன் நாம யோகாதிபதி சேர்க்கை பெற்றுள்ளது மற்றும் கரண அதிபதி கேதுவின் பார்வை பெறும் நிலையில் உங்களது நண்பர்கள் உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.